Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, சற்று நேரம் என் குழந்தையிடம் பேசலாம் என்று நான் உன்னை தேடி வந்தேன். என் மனதில் ஏதோ ஒரு வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை உன்னிடம் பேசினால் சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையில் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னிடத்தில் நான் என்ன பேசப் போகிறேன் தெரியுமா? உன்னுடைய ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் உன் வாழ்க்கை துணை எப்படி உன்னிடத்தில் இருக்கப் போகிறார், இனிமேல் இருப்பார் என்பதை பார்க்கலாமா? உன்னுடைய வாழ்க்கை துணையின் பெயர் நான் சொல்கிறேன், சரியா என்று எனக்கு பதில் கூறுவாயா? என் குழந்தையே, நான் கூறுவதை பொறுமையாக கேள். உன் சாயப்பா உன்னிடத்தில் பேச வேண்டும். உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவரவர் தலையெழுத்தின்படிதான் எல்லாம் நடக்கும். ஆனால் நான் விரும்பும் கடவுள்கள், இஷ்ட தெய்வமாக நீ வணங்கும் தெய்வங்கள், உன்னுடைய குலதெய்வமாக இருக்கும் குலதெய்வம் எல்லாம் உனக்கு வரும் பெரும் பிரச்சனைகளையும் சிறிய பிரச்சனையாக நீ தாங்கக்கூடியதாக உனக்கு கொடுக்கத்தான் செய்ய முடியும். எல்லாம் தலைவிதியின்படிதான் நடக்கும். இன்னொருவருக்கு இன்னொருத்தர் தான் என்று நீ பிறக்கும் போதே எழுதப்பட்டது. ஒருவரது திருமணம் எப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதும் தலையெழுத்து எழுதப்பட்டதுதான். ஒருவர் இது நாள் வரை இத்தனை நிமிடங்கள் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதும் தலைவிதியின்படித்தான் நடக்கிறது. இப்படி ஒருத்தரின் தலையெழுத்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தர் குடும்பத்தையும் எட்டி இருந்து பார்க்கும்போது உள்ளே நடப்பது நமக்கு தெரியாதல்லவா? அப்போது நீ என்ன நினைப்பாய்? நான் தான் கவலைப்படுகிறேன், எனக்கு தான் கவலை, மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று பிரிவு நேரம் நீ அப்படி நினைப்பவர்களிடம் சென்று பேசிப்பார். அப்போதுதான் அவர்களுடைய வருத்தம் உனக்கு புரியும். அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் உனக்கு தெரியும். அப்போது நீ நினைப்பாய், இதற்கு என் வாழ்க்கையே மேலல்லவா என்று. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை தான் ஒவ்வொருவரும் இங்கு சுமந்து கொண்டு வாழ்ந்தாக வேண்டும் என்ற கடமையில் வாழ்கிறார்கள். எதையுமே தாங்க முடியாத கோழைத்தனம் கொண்டவர்கள்தான் அவரவர் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. எப்போதும் மனதில் தைரியம் வேண்டும். கடவுளாக உன் வாழ்க்கையை தொடங்கி வைத்தது கடவுளாக உன் வாழ்க்கையை முடித்து வைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீயாக எந்த முடிவையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்க வேண்டும்.
வாழ்க்கையில் முயற்சி என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும். அந்த முயற்சி தோல்வி அடைந்தாலும் சரி, அதை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் அது உனக்கு வெற்றி கொடுக்கும். அந்த ஒரு நாள் வெற்றி உன்னை வாழ்க்கை முழுவதும் அழைத்துச் செல்லும். நிம்மதியோடு இதையெல்லாம் புரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கை முழுவதும் நிம்மதிகள் கிடைக்கும். இப்போது உன் துணையை பற்றிய பல பிரச்சனைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கலாம். அவர் மீது சில சந்தேகங்களும் உனக்கு இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிடு. அவர் உன் வாழ்க்கை துணையாக மாறிவிட்டார் அல்லவா? அது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? அப்போது சந்தேகம் என்பது வரக்கூடாது. இருவருக்குள்ளும் மனக்கசப்புகள் வந்தால் 10 நிமிடம் அமர்ந்து பேசுங்கள். மனம் விட்டு பேசுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும். அப்போது உன் வாழ்க்கையின் நிலையை பார்த்துதான் இப்போது உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அழகான வாழ்க்கை துணை உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். உன் வாழ்க்கை துணை உன் வாழ்க்கை முழுவதும் உன் கரம் பிடித்து உன்னோடு தான் வருவார். சந்தேகங்களை எடுத்து போட்டு வாழ்வை சுகமாக்க என்ன வழி என்பதை பார். உன்னுடைய வாழ்க்கை துணையின் பெயரை தானே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையின் பெயரை உன் உயிரிலேயே கலந்திருக்கிறது. பிறவியில் மட்டுமல்லாமல் உயிரிலும் கலந்து வைத்திருக்கும் உன் வாழ்க்கை துணையின் பெயரை நீ வாழ்நாள் இறுதி வரை அது அழியாமல் உன் மனதினிலும் உன் உள்ளத்திலும் எழுதியிருக்கும். அந்த உறவை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாதே. இறுக்கமாக பிடித்துக்கொள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சிறிதாக்கி உன் உறவு உடையாமல் பார்த்துக்கொள். உன் உறவு உடைய வேண்டும், கை கட்டி சிரிக்க வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு இனிப்பை வழங்கிவிடாமல் உன் வாழ்க்கை துணையை இறுக்கமாக பற்றிக்கொள். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். உன் சாய்ராம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.